வணக்கம் நண்பர்களே, தலைவரை பத்தி தான் வீடியோ. தலைவரை பத்தி என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, vettaiyan வெற்றி வந்து பாத்தீங்கன்னா பத்தலை அப்படின்னு ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு வந்து வேட்டையனோட வெற்றி வந்து எங்களுக்கு பத்தலை, வேட்டையனை விட இன்னும் பவர்ஃபுல்லான மிகப்பெரிய ஒரு வெற்றி எங்களுக்கு வேணும் அப்படிங்கறதா ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த ரசிகர்களோட எதிர்பார்ப்பை தலைவர் கண்டிப்பா பூர்த்தி பண்ணுவாரு. அதற்கான வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குங்கிறது தான் இந்த வீடியோவோட டாபிக்கு. நம்மளோட சேனலை இதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் தொடர்ந்து என்னால வீடியோ போட முடியும். இப்போ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். coolie coolie உடம்பு பார்த்தீங்க அப்படின்னா வேட்டையனை விட நூறு மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு கமர்ஷியல் மாஸ் எலிமெண்ட்டும் உள்ள படம். ஓகேங்களா? வேட்டையன்ல வந்து rajinikanth அவர்களை வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டா கமர்ஷியல் டச் பண்ணி மாசை கொஞ்சமா தளிச்சு தான் விட்டுருப்பாங்க. ஆனா வந்து கூலியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கமர்ஷியல்லே மூழ்கி எடுத்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு கமர்ஷியல் மாஸ் பஞ்ச் டைலாக். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் பேசினா எப்படி இருக்கும், ஒரு பஞ்சே எப்படி இருக்கும். ஆனா படத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பஞ்சாவது இந்த படத்துல கண்டிப்பா இருக்குமா. அதுவும் வந்து அந்த பஞ்சில நிறைய பஞ்சு வந்து rajinikanth அவர்களே வந்து பஞ்சு பேச வச்சிருக்கிறாங்க. rajinikanth அவர்கள் பேசினா அதோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும், அந்த வைப்ரேஷனுக்கு அனிருத் மியூசிக் பண்ணா எப்படி இருக்கும் நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்ல தலைவர் பஞ்சு பேசும் போது ஆஹா, அந்த கண்கொள்ளா காட்சியை தான் தேட்டர்ல உட்காந்து நம்ம ரசிச்சு பார்க்கணும். அதுக்காக தான் வெயிட்டிங்க. coolie நம்ம எதிர்பார்க்கறத விட இன்னும் பல மடங்கு மெருகேத்திக்கிட்டே இருக்கிறாங்க படத்துல. மாசு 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 நம்ம எதிர்பார்ப்போம் இல்லைங்களா, தலைவர் அப்படியே நடந்து வர்ற போது அப்படியே புல் அரிக்கணும்னு அந்த அளவுக்கு மாஸ் மாஸ் சீன்ஸ் தான் படத்துல. ஆக்ஷன் ஆக்ஷன் பட்டாஸ் கிளப்பியிருக்காங்க. தலைவர் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம் டாக்டர் சொன்னாரு, இருந்தாலும் தலைவர் போய் சொல்லிட்டாரு, இல்ல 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 லோகேஷே நம்ம கொஞ்சம் நம்ம பண்ணணும், பண்ணிடலாம், பண்ணிரு, உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு, பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா வந்து வேகமா வந்து இயங்கிட்டு இருக்கிறாரு படத்துல. மியூசிக் ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அனிருத் வந்து பாத்தீங்கன்னா vettaiyan வந்து அனிருத்துக்கு சாட்டிஸ்பேஷனா இல்லையா என்னன்னு தெரியல. ஆனா ரசிகர்களுக்கு வந்து வேட்டையனை விட இன்னும் பவர்ஃபுல்லா வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்கிறத அனிருத் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால கூலியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்க்கறத விட இன்னும் பல மடங்கு பவர்ஃபுல்லான பிஜிஎம்மும் பவர்ஃபுல்லான சாங்கும் நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்கு. ப்ரொமோஷன் வேட்டையனுக்கு சரியா பண்ணலை. வேட்டையனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பெருசாக அவங்க வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கல லைக்கா. ஆனால் வந்து சன் பிக்சர் வந்து சாதாரணமாக நினச்சிடாதீங்க. சன் பிக்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேட் இந்த coolie படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன் பண்ணி இந்த படத்தை வந்து மாபெரும் வெற்றி படமாக மாற்றுவாங்க. சரித்திர படமாக மாற்றுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும். ஆயிரம் கோடி அடிக்கக்கூடிய coolie படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் ஆயிரம் கோடி அடிக்கும் தமிழ் படம் coolie தான். எழுதி வச்சுக்குங்க. இந்த இந்த நான் சொன்ன இந்த இந்த மேட்டரை மட்டும் நல்லா எழுதி வச்சுக்குங்க. கண்டிப்பாக நடக்கலைன்னா எனக்கு நீ மறுபடியும் நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே கூட திட்டுங்க, எவ்வளோ வேணால் திட்டுங்க. ஆனால் ஆயிரம் கோடி கண்டிப்பாக அடிக்குங்க. அதுக்கான வேலை தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அது ஒன்று தான் தலைவர் இன்னும் பெண்டிங்கில் வச்சிருக்காரு. அது ஒன்று தலைவர் முடிச்சு காட்டுவார். கண்டிப்பாக தலைவர் தான் முதல்ல அதை முடிக்கிறாரு, மற்றதெல்லாம் அப்புறம் தான். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.